தன்னோட மகனை படத்துல அறிமுகப்படுத்தும் தனுஷ் அப்படின்ற ஒரு சூப்பரான அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். தனுஷ்க்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒன்னு யாத்ரா, இன்னொன்னு லிங்கா. இந்த ரெண்டு பசங்கள்ல யாரு நடிக்க போறாங்க, நடிக்க தான் போறாங்களா இல்ல டைரக்ட் பண்ண போறாங்களா, அப்படியா இருந்தா என்ன படமா இருக்கும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கு இல்லையா? என்ன அப்படிங்கறத இந்த அப்டேட்ல பார்க்கலாம். நடிகரா மட்டும் இல்லாம இப்போ இயக்குனராகவும் எல்லாரையும் கவர்ந்துட்டு இருக்காரு நம்ம தனுஷ். நம்ம எல்லாருக்கும் தெரியும் தனுஷ் ஒரு மல்டி டேலண்டடான ஆக்டர் அப்படின்னு. பாட்டும் பாடுவாரு, மியூசிக்கும் பண்ணுவாரு, அது மட்டும் இல்லாம டைரக்ஷன் அப்படி இப்படின்னு அதகலப்படுத்திட்டு இருக்காரு, ப்ரொடியூஸ் பண்ணுவாரு. இப்போ பாத்தீங்கன்னா ரீசெண்டா அவரோட டைரக்ஷன்ல அவரோட நடிப்புல உருவாகி சூப்பர் ஹிட்டான படம் தான் ராயன். அடுத்ததான் அவரு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதுல அனிகா சுரேந்திரன், பிரியா வாரியர், மேத்யூ தாமஸ் அப்படின்னு பலர் நடிச்சிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த படத்துல தான் தனுஷோட மகன் இருக்கார் இல்லையா, யாத்ரா, அவரு வந்து இணைஞ்சிருக்காரா. என்னவா இருக்கும், என்ன ரோலா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஆர்வம் இருக்கு இல்லையா? என்ன அப்படின்னா இந்த படத்துல முதல் பாடல் பத்தின தகவல் வெளியாகி இருந்தது இல்லையா, கோல்டன் ஸ்பாரோ அப்படின்ற பாடலை தனுஷோட மகன் யாத்ரா எழுதியிருக்கிறாராங்க. இந்த படம் ஆகஸ்ட் 30ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்குது. ஸோ ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்குது. தனுஷோட பையன் யாத்ரா வந்து லிரிக்ஸ் எழுதியிருக்காரா அப்படிங்கும்போது சொல்லவே வேணாம். ஆகஸ்ட் 30ஆம் தேதி வெயிட் பண்ணி பார்ப்போம் லிரிக்ஸ் எப்படி இருக்குன்னு. ஸோ இப்போ வாரிசு நடிகர்கள்லாம் உள்ள வரதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம TVN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.